உயர்கல்வி அப்படிங்கிறது கிடைக்கும். நீங்கள் நல்லா படிக்க போகிறீங்க, நல்லா சம்பாதிக்க போகிறீங்க. மொத்த அட்டென்ஷனும் என் மேலே தான், ஒட்டுமொத்த வெளிச்சமும் என் மேலே தான். 10ஆம் வீட்டை சனி பகவான் பார்க்கும் பொழுது பெரும்புகழை உண்டாக்குகிறார். திடீர் அதிர்ஷ்டமாக உங்களை வந்து ப்ரமோஷன் கொடுத்துட்டார். உங்களுடைய ரொம்ப நாளாக அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாமல் இருந்துச்சு, அது எல்லாத்தையும் சரி பண்ணுவார் இந்த சனி பகவான்.
உலக புகழ் வாய்ந்த ஸ்ரீமடத்தில் தினசரி நடைபெறுகின்ற விஷ்ணுமாய யாகங்களில் கலந்து கொள்ளுங்கள். உங்கள் ராசிக்கேற்ற ஹோமங்கள் செய்து தருகிறோம். தொடர்புக்கு ஸ்கிரீனில் காணும் எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
உலகெங்கிலும் இருக்கும் aanmeega glitz நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. இந்த சனி பகவான் எந்தெந்த ராசிகளுக்கெல்லாம் பொன்னான பலன்களை தருகிறார், ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கான பலன்களை நாம் காண்போம். தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த sanipeyarchi எப்படி இருக்கும்? நான்காம் வீட்டிலே சனி பகவான் வருகிறார். நான்காம் வீடு என்பது என்ன? சுகஸ்தானம். நான்காம் வீடு உயர்கல்வி, உயர் பதவி, மேன்மை, இதெல்லாம் இந்த நான்காம் வீடு. இந்த நான்காம் வீட்டில் இத்தனை கிரகங்கள் இருக்கும்போது என்ன நடக்கும் என்றால் உயர்கல்வி அப்படிங்கிறது கிடைக்கும். நீங்கள் டுவர்ட்ஸ் the higher education, நீங்கள் அடுத்த லெவல் போக போகிறீங்க, நல்லா நல்லா படிக்க போகிறீங்க, நல்லா சம்பாதிக்க போகிறீங்க போன்ற விஷயங்கள் எல்லாம் ஏற்படும். உங்கள் வாழ்வில் மேம்பாடு என்பது ஏற்படும். இது வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் உங்களை ஃபுட்பால் பார்ப்பியா, இனிமே பாரு அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு இந்த நான்காம் வீட்டில் வரக்கூடிய உயர்கதவி, ஒரு ஜூனியர் இன்ஜினியராக, நான் ஜூனியர் ஆர்டிஸ்ட்டாக இருந்தேன், இப்போ நான் வந்து ஆர்டிஸ்ட் ஆகிட்டேன். நான் வந்து சாதாரணமாக எல்லாராலையும் கவனிக்கப்பட முடியாமல் இருந்தேன், இப்போ கவனிக்கப்படக்கூடிய ஆளாக மாறிட்டேன். மொத்த அட்டென்ஷனும் என் மேலே தான், ஒட்டுமொத்த வெளிச்சமும் என் மேலே தான். இதெல்லாம் இந்த சனி பகவானால் ஏற்படும். இந்த சனி பகவான் சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்கள் பொங்கம் மனம் வைத்தருள்வாய், சச்சரவின்றி சகாநெறியில் இச்சகம் வாழ இன்னருள் தாத்தா. இதெல்லாம் வந்து இந்த சனீஸ்வரன் தரும் நற்பலன்கள். இந்த சனி தரும் நற்பலன்களால் என்ன ஏற்படுகிறது? நான்கில் இருக்கும் சனி 4 5 6 பார்க்கிறார். அதே மாதிரி சனி தரும் நற்பலனாக நான்காம் வீட்டில் இருப்பவர் 7 பார்க்கிறார். அதே மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தனுசு ராசிக்காரர்களுக்கு 10 பார்க்கிறார். 10ஆம் வீட்டை சனி பகவான் பார்க்கும் பொழுது பெரும்புகழை உண்டாக்குகிறார். ஒரு இயக்கத்தில் இருக்கேன், ஒரு சங்கத்தில் இருக்கேன், ஒரு அரசியலில் இருக்கேன், ஆகச்சிறந்த பெரும் ஒரு நீட்சியை தருகிறார். எல்லா இடத்துலையும் உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு தெரியாத ஆளே கிடையாதுங்கிற அளவுக்கு நீங்கள் பெரிய பாப்புலர் ஃபிகராக மாற போகிறீங்க, மிகப்பெரிய பாப்புலராக போகிறீங்க. அதெல்லாம் காரணம் இந்த சனி பகவான் 10 பார்ப்பது தான். அதே சனி 10ஆம் பார்வையாக 1ஆம் வீட்டை பார்க்கிறார், உடம்பை பார்க்கிறார். உடம்பை பார்க்கும்போது என்னன்னா ஹெல்த் இம்ப்ரூவ்மெண்ட் என்பது ஏற்படுகிறது. உங்களுடைய உடம்பு வந்து அடுத்த லெவல் நல்லா சக்தி வாய்ந்த வந்து நீங்கள் வந்து இது பண்ணுறீங்க, உடல்நிலை மாற்றம் என்பது ஏற்படுகிறது. ஸோ இதெல்லாத்தையும் இந்த சனி பகவான் தருகிறார். சனி தரும் நற்பலன்கள் அப்படின்னா நீங்கள் ஃபுல்லாக சொல்லிகிட்டே போகலாம். சனி அத்தனை நற்பலன்களை தரக்கூடியவர். மேற்கொண்டு சனி பகவான் என்ன தருகிறார்? நான்காம் வீட்டில் இருக்கக்கூடியவர் திடீர் அதிர்ஷ்டமாக உங்களை வந்து ப்ரமோஷன் கொடுத்துட்டார். உங்களுடைய ஏற்கனவே உங்களுக்கு ஒரு ப்ரமோஷன் கொடுக்க ஒரு உங்களுடைய முதலாளி இருந்தார், அவருக்கு வந்து வேறு இடத்துல வேலை கிடைச்சிருச்சு. போகும்போது அவர் என்ன பண்ணுறார், உங்களை டீம் லீடர் ஆக்கிட்டு போயிடுறார் போன்ற விஷயங்கள்லாம் உங்களுக்கு ஏற்படும்.
ஸோ உங்களை டீம் லீடர் ஆக்கினதுனால என்ன ஏற்படுகிறது அப்படின்னு பார்த்தோன்னா, திடீர் லோடு, இவ்வளோ பெரிய ப்ரெஷரை தாங்க முடியுமா, என்னடா நமக்கு வந்த வாழ்க்கையா, நமக்கு போய் திடீர்னு இவ்வளோ பெரிய பதவி கொடுத்துட்டாங்களே, இந்த பதவிக்கு நமக்கு தகுதி இருக்கா, நம்ம அதை செய்ய முடியுமா போன்ற குழப்பங்கள்லாம் ஏற்படும். சனி அதனால் அந்த குழப்பங்கள்லாம் சரி பண்ணி உங்களை அடுத்த லெவல் கூட்டிகிட்டு போகிறோம். உங்களாலேயும் முடியும், நீங்களும் பேசுவீங்க, நீங்கள் நினைச்சாலும் முடியும் போன்ற எண்ணங்கள்லாம் உருவாக்குவார். நாலுங்கிறது அம்மாவோட உடல்நிலை. அதனால் அம்மாவுடைய உடல்நிலையில் உங்களை சரி பண்ணுவார். ரொம்ப நாளாக அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாமல் இருந்துச்சு, அது எல்லாத்தையும் சரி பண்ணுவார் இந்த சனி பகவான். அதே மாதிரி நான்காம் வீடு என்பது சுகஸ்தானம். ரொம்ப நாளாக நின்றுட்டே வேலை பார்க்குறேன் guruji, நான் வந்து வண்டி ஓட்டுறது தான் என் வேலை, எனக்கு காலெல்லாம் வலிக்குது. கவலையப்படாதீங்க, இனிமேல் எலக்ட்ரிக் கார் மாதிரி நீங்கள் கிளச்செல்லாம் அழுத்தவே அழுத்த வேண்டாம், சும்மாவே உட்காந்துட்டு வண்டி ஓட்டினா போதும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சுகமாக அந்த வேலையவே எவ்வளோ சுகமாக மாற்றணுமோ அவ்வளோ சுகமாக மாற்றி தருவார். அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டேஸ்ட் எக்ஸிக்யூட்டிவ் அப்படிம்பாங்க. அந்த மாதிரி ஒரு கடையில் நீங்கள் ஜஸ்ட்டு வந்து டேஸ்ட் பார்த்துட்டு அந்த சுவையெல்லாம் டேஸ்ட் பண்ணிவிட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி பார்க்குற வேலை, அந்த மாதிரி உடம்பு கஷ்டப்படாத வேலை, அது எல்லாத்தையும் உங்களுக்கு தருவார். தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் உங்களுக்கு என்ன பண்ணுவார்னா ஒரு சந்தோஷமான விஷயங்கள் எல்லாத்தையும் தருவார். ஸோ ரொம்ப உடம்பு இத்தனை நாள் கஷ்டப்பட்டேன், நான் இப்படி கஷ்டப்பட்டேன், சேல்ஸ்மேனாக இருந்தேன், நான் வந்து சூப்பர்வைசராக இருந்தேன், கவலைப்படாதீங்க, இனிமேல் அதுக்கும் மேலே ஹெட்டாக உட்காந்தாப்புல என்னப்பாங்க என்ன நடக்குது அப்படின்னு கேட்டு கணக்கு மட்டும் எழுதிக்கிட்டு என்னங்கிற வரவு செலவு ஒப்படைக்கிற மாதிரியான விஷயங்களை உண்டு பண்ணுவார். sanipeyarchi உங்களுக்கு ரொம்ப நற்கலன்களை தரப்போய் இருக்கிற இடத்துலேருந்து மேன்மை பெற வைக்க போகிறது. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த jaathakam த்தை புக் பண்ணி பார்த்து கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். வருகின்ற மார்ச் 29ஆம் தேதி நடக்கவிருக்கின்ற மகா சனீஸ்வர யாகத்தில் அனைவரும் பெருந்திரளாக வந்து கலந்து கொள்ள வேண்டும். அந்த ஹோமத்தில் என்ன பண்ணணும், என்ன ஃபார்மாலிட்டி எல்லாம் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
மகரிஷி பிரம்மஸ்ரீ ராம்ஜி பரமஹம்ச சுவாமிகள். இவர் வெறும் ஜோதிடர் மட்டுமல்ல, ஆன்மீக உலகின் அடையாளம். தன் வாழ்நாளின் ஒவ்வொரு நிமிடத்தையும் இறைப்பணிக்கும் இல்லாதவர்களுக்கும் செலவு செய்பவர். உலக நன்மைக்காக ஸ்ரீமடம் என்ற ஒன்றை துவங்கி அதில் தினமும் வேள்விகளும் அன்னதானமும் செய்பவர். தாந்திரீக உலகின் சக்கரவர்த்தி. இவரிடம் jothidam பார்க்காத பிரபலங்களே யாரும் இல்லை. இவர் செய்து தரும் விஷ்ணு மாயா பூஜைகளால் சரியாகாத பிரச்சனைகளே இல்லை. இணையம் எங்கும் இவர் முகம், தொலைக்காட்சிகளில் இவர் குரல். மகரிஷி அவர்களுக்கு, ஜோதிட உலகின் சக்கரவர்த்திக்கு எங்கள் வணக்கங்கள்.